அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சாதுர்யன் யூடியூப் சேனல்ல என்ன எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ராமநாதபுரத்தின் கடைசியாக முடிசூட்டப்பட்ட மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி அவர்களை பத்தி பார்க்க போறோம். ஜனவரி இருபத்தி மூணாம் தேதி அவருடைய நினைவு நாள் வருது. அந்த நினைவு நாளுக்கு நாம வந்து ஏற்கனவே போன வருஷம் தென் தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு கோரிக்கையை முழக்க ஆர்ப்பாட்டத்தை ராமநாதபுரம் கலெக்டர் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி வச்சிருந்தோம். அது நிறைய கோரிக்கைகளை வச்சிருந்தோம். அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த அரசாங்கம் அதுக்கு செவிசாய்க்கல. அதில் முக்கியமான விஷயம், ராமநாதபுரத்துல புதுசாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு மன்னர் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியோட பேரை வைக்கணும்னு சொல்லி ஏற்கனவே கோரிக்கை வச்சிருந்தோம். ஆனா இப்போ அந்த அந்த பஸ் ஸ்டாண்டை இப்போ திறந்துட்டாங்க. திறந்து கலைஞரோட முன்னாள் முதல்வர் கலைஞரோட பேரை வச்சிருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஏற்கனவே எதிர்ப்பு தெரிவித்தோம். அது சம்பந்தமா தென் தமிழர் கட்சியினுடைய மாநில தென்மண்டல ஒருங்கிணைப்பாளர் பாலமுரளி அவர்களோட வீட்டு சிறையில வச்சிருந்தாங்க. அந்த முதல்வர் வர்றப்போ கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் பண்ண போறதா சொல்லி அவரை வீட்டு சிறையில வச்சிருந்தாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் போய்கிட்டு இருக்குது. இதுல ரிபல் முத்துராமலிங்க சேதுபதிக்கு வந்து ஏன் நம்ம மணிமண்டபம் கட்டணும், பேருந்து நிலையத்துக்கு அவருடைய பேரை வைக்கணும், எதற்காக அவரை நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது. அதுல ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். அவரு அப்படி பட்டம் சூட்டப்பட்ட போதிலும் அவர் குழந்தையா இருக்கிறனால அவர் அரசாட்சி பண்ண முடியாது அப்படின்னால அவங்களுடைய அம்மா அவங்களுடைய அம்மா தான் அரச பிரதானியா இருந்து அந்த அரசை வழிநடத்தி கொண்டு போறாங்க. சரியா பனிரெண்டு வயசு வரும்போது அவர் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய ஆரம்பிக்கிறாரு. இவர் கிளர்ச்சி செய்ய ஆரம்பிச்சு மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டி நம்மளை ஏற்று பெரிய போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி நமக்கு எதிராக பெரிய போர் நடத்திடுவாருன்னு தெரிஞ்ச பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை அரசு கைது பண்ணி திருச்சி சிறையில அடைக்கிறாங்க. திருப்பி திருச்சி சிறையில இருந்து அங்க கொஞ்ச நாள் கழிச்சு திருப்பி அங்கிருந்து வெளியே வந்து இவருக்கு அதாவது எங்களுக்கு எதிராக செயல்பட மாட்டோம்னு ஒரு வாக்குறுதி மட்டும் கொடுத்துரு, உன்னை நாங்க விட்டுருதோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லது ஒரு ரூபா, இந்த கப்பம்லாம் ரொம்ப பெரிய அளவுலாம் கட்ட வேண்டாம், ஒரே ஒரு ரூபாய் எனக்கு நீங்க வரி செலுத்தினா போதும், உன்னை நான் விட்டுருன்னு சொல்லி சொன்ன போது கூட ரிபல் முத்துராமலிங்க சேதுபதி ஒரு ரூபாயும் நான் உனக்கு கட்ட மாட்டேன், நீ செய்யற நீ சொல்ற வேலையை நான் செய்யவும் மாட்டேன்னு சொல்லிட்டு அவருக்கு எதிராகவே செயல்பட்டாரு. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது அவருடைய வரலாறுல. அதுல குறிப்பா என்ன அப்படின்னா, முல்லை பெரியாறு அணைக்கும் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதிக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்குது. என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, முல்லை பெரியாறு அணை கட்டுவதற்கு நூறு ஆண்டு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே போட்டாங்க. அதுக்கப்புறம் தான் பென்னி குயிக்கிங்கிற ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதர் வந்து அவர் வெள்ளையரா இருந்தா அந்நியரா இருந்தாலும் கூட இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான முல்லை பெரியார் அணையை அவரு கட்டி கொடுத்தாரு. அதுக்கு நூறு வருஷத்துக்கு முன்னாடியே ரிபல் அதுக்கான வேலைகளை செஞ்சார் அப்படிங்கிறது வரலாறு. அது போக சேதுபதிக்கு வந்து மொத்தமே பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் தான் அவர் இந்த பூமியில வாழ்ந்துருக்கிறாரு. அதுல இருபத்தி நாலு வருஷம் சிறையிலே கழிச்சிருக்கிறாரு. அதுல கடைசி அவரோட உயிர் போனது வந்து இப்ப இருக்கிற தலைமைச் செயலகத்தோட தலைமைச் செயலகத்தோட இடத்துல தான் அவர் சிறைப்பட்டிருக்கிறாரு. அந்த தலைமைச் செயலகத்துல கொடி ஏற்றக்கூடிய இடத்துல தான் அந்த சிறைச்சாலை இருந்ததா சொல்லி சொல்றாங்க. அவர் உயிர் நீத்த சிறைச்சாலை இருந்தா சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த வருஷம் ரிபல் முத்துராமலிங்க சேதுபதியோட இறந்த நாளை இப்ப நம்ம அனுஷ்டிக்க போறோம். இந்த ரெண்டு நாள் தான் இருக்குது. இதுல தென் தமிழர் கட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் அரசாங்கத்தை வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, மன்னர் ரிபல்முத்துராமலிங்க சேதுபதி நாற்பத்தெட்டு வய வருஷம் நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் அவர் வாழ்ந்தாலும் இருபத்தி நாலு ஆண்டுகள் சிறைச்சாலை தான் கழிச்சிருக்கிறாரு. அதுவும் அவர் தனிப்பட்ட வாழ்க்கைக்காக இல்ல, பொது வாழ்க்கைக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய அனைவருக்காகவும் அவர் தியாகம் பண்ணி இருபத்தி நாலு ஆண்டுகள் சிறை சிறையில் கழிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட அவர் உயிர் நீத்த அந்த இடத்த வந்து இப்ப தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து நினைவு சின்னமா ஆக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. மூல கொத்தளத்தை சீரமைச்சு அதை சுற்றுலாத்தலமா மாத்தணும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டு, அது அது போக தமிழ்நாடு அரசு பாட நூல்ல வந்து சேதுபதி மன்னர்களுடைய அனைத்து மன்னர்களுடைய வரலாறும் தமிழ்நாடு அரசு பாட நூல்ல சேர்க்கணும், சேர்த்து அவங்களுடைய வரலாற்றை இளைய தலைமுறைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலமா ஒரு கோரிக்கையா வச்சுக்கிட்டோம். எல்லாருமே ரிபல்முத்துராமலிங்க சேதுபதியோ சேதுபதியோட வரலாறு படிங்க. பனி பதினோரு மாசத்துல ஒரு ஒரு மன்னர் பட்டம் சூட்டப்பட்ட ஒரு மனுஷன் பன்னிரெண்டு வயசுல அவரு ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி இந்த நாட்டுக்காக அவர் நிறைய தியாகங்கள் செஞ்சு கடைசியில ஜெயில இருந்துகிட்டே அவர் உயிரை விட்டுருக்கக்கூடிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு போராளியை வந்து ஒரு மன்னரை வந்து இந்த நாட்டு மக்கள் வந்து நினைவு கூறணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம இந்த நம்ம இந்த யூடியூப் சேனல் மூலமா எல்லாருக்கும் தெரியப்படுத்திட்டோம். மீண்டும் சொல்றேன், அரசு பாடத்திட்டத்துல சேதுபதி மன்னர்களுடைய வரலாற்றை சேர்க்கணும். ராமநாதபுரத்தோட மூல கொத்தளத்தை அது புனரமைப்பு பண்ணி அதை வந்து சுற்றுலாத்தலமா மாத்தினா கச்சத்தீவு வந்து சேதுபதி குடும்பத்துக்கு சொந்தமான ஒரு சொத்து. அந்த கச்சத்தீவை வந்து திரும்ப மீட்டு ராமநாதபுரத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு சொந்தமா அதை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை ஒண்ணு. இதுல தலையாய கோரிக்கை என்னன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ராமநாதபுரத்துல புதிதாக கட்டியிருக்கக்கூடிய பேருந்து நிலையத்திற்கு மன்னர் ரிபல்முத்துராமலிங்க சேதுபதியின் பெயரை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க வேண்டும் என்பது முதன்மையான கோரிக்கை. ஏற்கனவே பஸ் ஸ்டாண்டு திறந்துட்டாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு பேரும் வச்சுட்டாங்க. இருந்தாலும் இது வந்து தற்காலிகம் தான். நிரந்தரமா நீங்க பேர் வைக்கணும் அப்படின்னா மன்னர் ரிபல்முத்துராமலிங்க சேதுபதியோட பெயரை அந்த பேருந்து நிலையத்துக்கு வைக்கணும். ஏன்னா பேருந்து நிலையமும் சரி, மாவட்ட ஆட்சியர் அலுவலகமும் சரி, அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடமும் சரி, எல்லாமே சேதுபதி மன்னருடைய சொத்து தான். எல்லாமே அவங்க தானமா கொடுத்த சொத்து தான். அப்ப அந்த அந்த தானமா கொடுத்த மனிதர்களுடைய பெயரை வைக்காம இன்னும் முன்னாள் முதல்வராக இருக்கக்கூடிய கலைஞருடைய பெயரை வச்சிருக்கு அப்படி அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன?